பரலோகத்தில் 3 வானங்களை குறித்து பொதுவாக சொல்லப்படுகிறது. சில மொழிபெயர்ப்பில் 7 வானங்களை குறித்து சொல்லப்படுகிறது. யூதர்கள் 7 பரலோகங்கள் இருப்பதாய் நம்புகிறார்கள் அவங்களோட பைபிளில். ஏனோ 10 இருக்கிறதா சொல்கிறார். சரி, அவங்களோட பிரச்சனை. ஆகவே பரலோகம் என்பது முதலாம் வானம், ரெண்டாம் வானம், மூன்றாம் வானம். அப்போ மூன்றாம் வானம் என்ற ஒன்றை பவுல் சொன்னார்ண்டா, 1 இருக்கிறது உண்மை, 2 இருக்கிறது உண்மை, 4 இருக்குதா, 5 இருக்குதா, 6 இருக்குதா, 7 இருக்குதான்றது இதுக்கு கீழே வந்தேன் அப்படின்ற மாதிரி அவர் எங்களுக்கு அதை குறித்து சொல்ல இல்லை. ஆனால் யூதர்கள் அப்படி சொல்லுகிறார்கள். ஆகவே தேவனுடைய ராஜ்யத்தில் நீங்க ஆண்டவருக்காய் வேலை செய்ய வேண்டும். நீங்க என்ன செய்யணும்? ஆண்டவருக்காக ஒரு வேலையை செய்ய வேணும். அப்ப யோவான் அங்க மேல போறாரு. பாதாளத்தை அவருக்கு என்ன செய்யப்படுது? காண்பிக்கப்படுகிறது. இந்த பாதாளத்தில் நடக்கிற காரியங்கள், அந்த ஆவிகள் என்னென்ன செய்யும், அந்த பாதாளத்தின் தூதன், எபிரேய பாஷையில் ஒரு பேர், கிரேக்க பாஷையில் ஒரு பேர். அப்ப இவனுடைய வேலை என்ன, இவனுடைய காரியங்கள் என்னன்றது அங்க சொல்லப்படுகிறது. அப்ப ஆண்டவர் இவருக்கு அந்த காரியங்களை வெளிப்ப அதன் பிற்பாடு மரிக்கிற ஆக்களை குறித்து அவர் பேசுகிறார். அடுத்தது முடிவு, அதாவது நியாய தீர்ப்பு, அந்த வெள்ளை சிங்காசனம், மரித்தோரின் உயிர்த்தெழுதல், இவைகளை குறித்து பேசுகிறார். ஆகவே தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள்ள வந்திருக்கிறது என்று இயேசு சொன்னார். எதனால வந்திருக்கிறது? நான் பிசாசுகளை துரத்துவதினால, தேவனுடைய ஆவியினால துரத்துகிறேன், தேவனுடைய விரலினால துரத்துகிறேன். அப்பொழுது தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள்ள வந்திருக்கிறது. நாங்க தேவனுடைய ராஜ்யத்துக்கு வேலை செய்யறோமா, எங்களுடைய தேவைக்கு வேலை செய்யறோமா? தேவனுக்கு, தேவனுடைய. அப்ப தேவனுடைய ராஜ்யத்துக்கு வேலை செய்கிற ஒரு ஆளை குறித்து அதில் நாங்கள் அந்த 3 2 சபைகள், அந்த 5 7 சபைகளையும் கவனித்து பாருங்கள். 7 சபைகளுக்கும் கிரியைகளை, 7 சபைகளுக்கும் கிரியைகளை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். பிலதெல்பியா சபைக்கு சொல்றாரு, உனக்கிட்ட கொஞ்சம் பலன் இருந்தும் உன்னுடைய கிரியைகள் நல்லா இருந்துச்சு, இதை தவிர மற்றெல்லாம் அப்படி இப்படித்தான். ஆகவே இப்போ ஒரு சபையையும் ஆண்டவர் என்ன செய்யல, ஒரு பர்ஃபெக்டான நிலையில சொல்லலை. ஆனால் இன்றைய நாளில் உலகத்தில் இருக்கிற எல்லா சபைகளும் என்ன சொல்லுது? என்ன விட்டா யாரும் இல்லை, எங்களை பாருங்க, எங்களோட சபை எப்படி இருக்குது, எங்களோட திறமையை பாருங்க, எங்களோட சாதனையை பாருங்க, நாங்கள் சாதிச்சு காட்டுறோம் பாருங்க, எதை சாதிக்க போகிறோம்? ஆகவே எதை ஆண்டவருக்காய் நாங்கள் சாதிக்கலாம் இந்த உலகத்தில் என்றா, எதை?
ஆத்மா ஆதாயம் செய்கிறவன் மாத்திரமே சாதனையாளர். மற்ற எந்த சாதனையும் தூக்கி அங்கால போட வேண்டியதுதான். அது பரலோக சாதனைகள். உலகத்திலிருந்து எவ்வளவு பேர் சாதிக்கிறாங்க. ஆகவே இந்த யோவான் 9ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது, இயேசு சொன்னார், பகற்காலம் இருக்கும் மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியையை வேலையை செய்ய வேண்டும். பகல் காலம் இருக்கு. இயேசுவுக்கே பகல் காலத்தில் ஊழியம் செய்யணுமே, இரவுல செய்ய இல்லாதான். ஏனென்றால் ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது. இது சங்கீதத்தில் இருக்கிற வசனத்தை இயேசு சொல்றார். அப்ப தேவனுக்கு வேலை செய்கிறது என்றது என்ன? தேவனுக்கு செய்ய வேண்டிய வேலையை ஒருவரும் செய்யக்கூடாத ஒரு ராக்காலம் என்ற இருட்டு காலம். அதனுடைய அர்த்தம் என்னண்டா, சாத்தான் உங்களை ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய விட, அதாவது வேலை செய்ய விடாதபடி தடுப்பான். அல்லது உங்களால் முடியாமல் போகும், ஏதோ ஒரு பிரச்சனை, இருளாக இருக்கும், வழி தெரியாது போகிறதுக்கு. இயேசுவே சொல்றார், அதை வேற யாரும் சொல்லலை, ஒரு பாஸ்டர் சொல்ல இல்லை. அப்படிப்பட்ட ஒரு காலம் வர முதல் நாங்கள் என்ன செய்யணுமா? பகல் காலம். இப்போ பகல் காலமாக, இப்போ அநேகர் பகல் காலத்தில் கூட இரவில் இருக்கிற மாதிரி ஒன்றுமே செய்கிறது இல்லை. இப்போ ஒன்றுமே செய்கிறது இல்லை. ஓடி ஓடி எவ்வளவு உழைத்தாலும் அது நித்திய ஜீவன் அல்ல. பரலோக தேவனுக்கு ஃபாதர் பாடுறார், ஆட்சேர்க்கணுமா, ஆள் சேர்க்கணும். அப்படியாய் எங்களால் ஒரு வேலையை தேவனுக்கு செய்ய முடியலைண்டா நாங்கள் தேவனால் பயன்படுத்தக்கூடாத பாத்திரம். ஆதியில் பாம்புக்கு, ஆதியாகமத்தில் வாசிக்கிறோம், பாம்புக்கு என்ன இருந்துச்சா? கால் இருந்துச்சு. இப்போவும் இந்த பனி என்ன பனியாக இருக்கிற ஐஸ் பல 200 300 400 1000 5000 வருஷங்களுக்கு முந்தி வாழ்ந்த பாம்புகள் ஐஸில் செத்து இருக்குது. அதாவது செத்து ஐஸால் மூடப்பட்டுட்டு அந்த ஆராய்ச்சியில் அவர்கள் எடுத்த போது காலோடு இருக்குது. ஆண்டவர் ஒரு சாபம் போடுகிறார் பாம்புக்கு, உன் வயிற்றால ஊறுவாயண்டா, காலால் நடந்தால் எங்களை மாதிரி நடக்கக்கூடாது, நீ வயிற்றிலே போ, வயிற்றிலே அது நடந்து போய் தண்டை வேலையைத்தான் செய்யும். ஆகவே தேவனுடைய கண்டு நீங்கள் எதை செய்கிறீங்களோ, ஒரு முதலாளியை கண்டவன ஒரு இதை செய்தவனா அவர் சம்பளம் கூட்டுவார் அல்லது இப்படி செய்வார் அப்படி செய்வார்ன்னு ஒரு கற்பனை தான்.
ஆண்டவர்ட்ட அப்படி செய்ய முடியாது.
அப்போ ஆண்டவருக்கு நாங்கள் காட்டும். முந்தி ஒரு பாஸ்டர் இருக்கிறார், அவரை கண்டா கண்ண பேர் தும்பு தட்டியை தூக்குறது, அடிக்கிறதுக்கு இல்லை, செய்து காட்ட.
செய்து காட்டுறதுக்கு. இங்கே காட்டினீங்கன்னா இருக்கிறதும் போயிடும், தும்பு கட்டும் போயிடும், எல்லாம் போயிடும். இப்போ காட்டினோன்னா ஃபாஸ்டர் வந்து மைக் எடுத்துட்டு தும்பு தடியோடு அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க நீங்கள் என்ன மற்ற நாளில் அந்த பக்கமே ஆள் இல்லை. இப்படி கொஞ்சம் பேர் இங்கே இருக்கிறாங்க. அப்படி இல்லாதபடி தேவனுக்கண்டு ஒரு வேலையை நீங்கள் செய்யணும். தேவனுக்கண்டு நீங்கள் ஒரு வேலை செய்தாகணும். அது சின்னனா பெருசான்றதெல்லாம் அவர் தீர்மானிக்கிறது. எதை அவர் கொடுத்தாரோ அதை செய்தால் மட்டும்தான் சம்பளம். வேலை இடத்துக்கு போகிறோம், இன்னும் என்ன வேலை செய்யணும்னு உங்களுக்கு ஒரு லிஸ்ட் கொடுக்குறாங்க இல்லையா? அதை செய்யாமல் நீங்கள் மாறி இன்னொரு ஆள்ற வேலையை செய்தால் என்ன செய்வார் முதலாளி? எச்சரிப்பார், எச்சரிப்பார், பாய் பாய் அனுப்பி விடுவார். இன்றைக்கு நீங்கள் நான் செய்கிற வேலை அவர் சொன்னதா இல்லை நாங்கள் சொந்தமாக போட்ட வேலையா? அதனால தான் பைபிள் சொல்லுகிறது, பரம பிதா நடாத நாற்று எல்லாம் வேரோட ஓடும். அதனால தான் அநேகர் காணப்படாமல் போவது, ஊழியங்களை விட்டு ஓடுவது. அவர் செய்ய விட மாட்டார். கொஞ்ச நாள் சும்மா படம் காட்டுற, கொஞ்ச நாளை பிறகு கீழே நெருப்பு பத்திரம்னா என்ன செய்ய முடியாது, இருக்கிற இயலாதபடி அப்படி போயிடும். தேவனுடைய ராஜ்யத்துக்கு நாங்கள் ஏதாவது ஒரு வேலையை செய்யக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். அப்போ இயேசு சொல்கிற இந்த காலம், அந்த இராக்காலம் வருகுது, செய்ய இயலாது. அப்போ நாங்கள் இதுக்குள்ளே குந்தி கொண்டு இதுக்குள்ளே செய்து கொண்டு இருந்தோம்டா நாங்கள் என்ன செய்ய இயலாது, அவருடைய சித்தத்தை செய்ய முடியாதவர்களாக ஆயிடுவோம். இதுக்குள்ளே நீங்கள் சாதிக்க வேண்டும் என்று வெளிக்கிட்டீங்கன்னா, நான் சொல்கிறேன், உங்களை மாதிரி ஒரு 12 அறிவுள்ள ஒரு ஆள் இந்த உலகத்தில் இல்லை. எத்தனை அறிவு? 12. ஆகவே 6 பழைய கதை. அப்போ இங்கே நீங்கள் எதுவும் செய்ய மாட்டீங்க, வெளியில் விலங்குதாங்க போய் அதை பிடிச்சி கொண்டு வந்து இங்கே வச்சு கட்டும்போது கர்த்தர் இந்த மனுஷனோட இருக்கிறார், இந்த மனுஷியோட இருக்கிறார் என்று சொல்லுவார். இங்கே எல்லாம் வந்து ஆக்ஷன். இந்த படம் எடுப்பாங்க பார்த்துருக்கீங்களா? 1 2 பேசுங்க. இப்போ இப்படி என்ற மாதிரி நாங்கள் ஷிஷோ என்று ஏதோ நினைச்சு கொண்டு வேறொரு உலகத்தில் வாழ்கிறோம். அவைகளெல்லாம் மாயை கலைந்து போய்விடும். கர்த்தர் நிலைத்திருக்க பண்ண மாட்டார். ஏசாயா 57:12 வாசிக்கும் போது, உன் நீதியை உன் கிரியைகளை நான் வெளிப்படுத்துவேன், அவைகள் உனக்கு உதவாது. உதவாத காரியங்களை செய்து கொண்டு என்ன செய்கிறார் ஆண்டவர் என்று சொல்கிறோம். கர்த்தரின் ஜெபத்தை கேட்டார், எனக்கு அதை தந்தார், இதை தந்தார். இந்த பூமிக்குரிய எதையும் நீங்கள் பெற்றதுனால பரலோகத்தில் உங்களுக்கு பொக்கிஷம் இருக்கின்றது அர்த்தம் இல்லை. பரலோகத்தில் பொக்கிஷம் சேர்க்க வேணும், பரலோகத்தில் சொத்து சேர்க்க வேணும் என்றால் பரலோகத்துக்குரியதை நீங்கள் செய்ய வேணும். நீங்கள் உண்டாக்குனதெல்லாம் பரலோகத்துக்கு சொந்தம் பண்ணி நீங்கள் நினைக்கக்கூடாது. அவைகள் மனிதனுடைய விருப்பத்தில் உண்டாகிறது. அது மாம்ச சிந்தை, அது அழிந்து போகும். ரோமர் 8 வாசிக்கும் போது மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும் என்று சொல்லப்படுகிறது. அதனால தான் எங்களுக்கு சமாதானம் இல்லாமல் போய்விடுகிறது. ஆகவே வேதம் சொல்லுகிறபடி இந்த காரியங்களில் நாங்கள் கவனிக்க வேண்டும்.